நல்ல நல்ல மாடல் இருக்குண்ணா. இங்க இப்படியான மாடல் கூட பொடி இப்போத மாடல் இது இப்படியான உடுப்பு தான் கூட விரும்புறவங்க. வேற டிசைன் எடுங்கண்ணா. இந்த இதே டிசைன்ல ஒரே டிசைன்னா ரெண்டு மூணு சட்டை இருக்கா ஆயிரம் ரூபாய். இப்போ டெனிம் ஜீன்ஸ்னா இப்போ குறைஞ்ச விலைண்டா என்ன?
ஒரே டென் நான் குறைஞ்ச விலை நாலாயிரத்துலேருந்து இருக்கு.
நாலாயிரத்துலேருந்து இருக்காங்க. போகலாம். இப்போத்த படியல் எந்த நல்ல ஒரு டிசைனை தான் விரும்புவாங்க.
பெரும்பாலும் நல்ல
நல்ல டிசைன், நல்ல கலர், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அந்த ஜீன்ஸ்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அதுதான் படியாக விரும்புவாங்க. அந்த மாடலில் அதே ஸ்டைலில் நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ வந்து வாங்கிக்கொள்ளலாம். மற்ற ஒரே ஷர்ட்டுன்னா அஞ்சு ரெண்டு மூணு பேர் ஒரே மாதிரி வேண்ட போய் பண்ணலாமா?
எவ்வளோ எடுக்கலாம். மீடியம், லார்ஜ், எக்ஸல் வரைக்கும் எடுக்கலாம்.
ஒரே ஒரே ஏண்டாமா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அண்ணன் தம்பிமா ரெண்டு மூணு பேர் இருந்தா ஒரே கலரில் எடுக்க விரும்புவாங்க. அப்போ எடுக்கலாமா?
செக்கில் எடுக்கலாம்.
ஆ ரைட். இந்த கடை welcome இந்த Jaffna Boys சேனல்.
நம்ம திறந்து
இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா நியரை முன்னிட்டு ஏராளமான கடையில் பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கழிவுகளில் ஏராளமான ஆடைகள் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நாங்கள் நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா நல்லூருக்கு, அதாவது ரியோக்கு, நல்லூர்லேருந்து அதாவது பின் வீதியால் வரைக்கும் ரியோ இருக்குது. ரியோ ஐஸ்கிரீம் கடை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு ஒப்போசிட்டாக தான் இந்த கடை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக பாய்ஸுக்கு மட்டும் நல்ல மாடலில், நல்ல டிசைனில், நல்ல கலரில் ஏராளமான ஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது. இந்த ஷர்ட் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒவ்வொருலாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஷர்ட் ஐட்டமே இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு நல்ல ஐயாயிரம் ரூபாய் பெறுமதி மிக்க ஒரு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் நல்ல விலக்கடையில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அது மாத்திரம் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷர்ட் வாங்கினா ஒரு ஷர்ட் ஃப்ரீ அந்த ஆஃபர் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா மூன்று ஷர்ட் ஐயாயிரம் ரூபாய்ன்ற ரீதியில பார்த்தீங்கன்னா ஏராளமான விலைக்கழிவுகளில் ஷர்ட் ஐட்டம்லாம் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்குது. நார்மலாக ஷர்ட்டில் பாருங்க, நல்ல ஒரு கலர்ல நல்ல டிசைன்ல இருக்குது. தனியாக பாய்ஸுக்கு மட்டும்தான் ஜீன்ஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. உள்ள போய் நாங்கள் கதைக்க போகிறோம். இது சம்மந்தமாக தான் வீடியோ இருக்க போது. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
அண்ணா வணக்கம். அண்ணாட பேர்?
ரிலாக்ஸ்.
ஆ, இங்கே பார்த்தீங்கன்னா உண்மையில பாய்ஸுக்கு மட்டும்தானே அண்ணா?
ஓ, பாய்ஸ் மட்டும்.
பாய்ஸுக்கு மட்டும் நல்ல கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது. நல்ல எல்லாம் நல்ல விலைக்கழிவு அண்ணா.
ஓ, இது ஒன் ஒரு ஷர்ட் ஆயிரம் ரூபா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா செட் தான் எல்லாமே.
ஓ,
எல்லாமே ஆயிரம் ரூபா தானே அண்ணா? இதுல எல்லாமே எல்லாமே ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம்.
ஆ, எல்லாமே ஆயிரம் ரூபா தான். நல்ல கலர் எடுங்க ஷர்ட் ஐட்டங்க.
பிளாக் இருக்கு.
நல்ல நல்ல கலர்ல இருக்குது. எல்லாம் ஃபுல் கை தானே அரைக்கையா?
எல்லாம் கலந்து ஃபுல் ஸ்லீப் இருக்கு.
எல்லாமே அரைக்கை தானே அண்ணா? ஃபுல் கையும் இருக்கா?
ஓ,
ஆ ரைட். ஆ, ஃபுல்க்கும் ஃபுல் கையும் இருக்கு, அரைக்கையும் இருக்கு.
ரெண்டுமே இருக்கு, ஃபுல்லுமே இருக்கு.
இருக்கு. இதுல என்ன அரை இதுல இப்போ முதலே இது டபுள் பாக்கெட் ஷர்ட் தானே என்ன?
ஓ, டபுள் பாக்கெட் அங்கே சேலில் இருக்கு.
அதுவும் இருக்கா? சேல்ஸில் இருக்கு. ஆ ரைட்.
மூணு ஷர்ட் ஐயாயிரம் இருக்கு.
உண்மையில் நல்ல ஆஃபர் அண்ணா இது. இந்த ஆஃபர் எப்போ மட்டும் இருக்கும்?
இது வருஷம் மட்டும் இருக்கு.
வருஷம் முடிவு மட்டுமே இருக்கும் இந்த ஆஃபரும் இல்லைண்ணா. அப்போ உண்மையில ஏராளமான கலர் ஐட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிக்கொண்டே போகலாம். மதியம் அந்த சின்ன குழந்தைங்களும் இருக்காண்ணா?
சின்ன குழந்தையுமே இருக்கும்.
ஆ ரைட்.
சின்ன குழந்தைய சேல் போடல உள்ள.
சின்ன குழந்தைகளும் சேல்ஸ் போட்டு உள்ளே இருக்குது. ஆ ரைட். இது குறிப்பாக எத்தனை வயசுக்காரர் இருக்காண்ணா இந்த உடுப்பு?
இது வந்து பதினஞ்சு பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சு வயசு. இது என்ன சைஸ் அண்ணா?
மீடியம் மீடியம்
மீடியமும் இல்லை. இதுக்கு என்ன சைஸ் மட்டும் இந்த உடுப்பு இருக்குது ஆயிரம் ரூபாய்க்கு?
மீடியம் எக்ஸல் வரைக்கும் இருக்கு.
எக்ஸல் மட்டும் இருக்குது. உண்மையில் என்ன இப்படி உடுப்புகளுக்கு டெலிவரி இருக்கா? Online delivery?
Online delivery இல்லை.
ஆன்லைன் டெலிவரி இல்லை. சரி அண்ணா, நாங்கள் அடுத்த செக்ஷன் பார்ப்போம் அண்ணா. உண்மையை பார்த்தீங்கன்னா ஏராளமான கலெக்ஷன் உடுப்பு இருக்குது. எல்லாமே ஆயிரம் ரூபா தான். கிட்ட கொண்டு வந்து காட்டுவாங்க. நல்ல இந்த மாடல் இருக்குண்ணா இங்கே. இப்படியான மாடல் கூட படி இப்போத மாடல் இது இப்படியான உடுப்பு தான் கூட விரும்புகிறவங்க. வேற டிசைன் எடுங்கண்ணா. இந்த இதே டிசைனில் ஒரே டிசைன்னா ரெண்டு மூணு சட்டை இருக்கா ஆயிரம் ரூபாயில? ஒரே டிசைனில் வர ஆயிரம் ரூபாய்க்கு வரணும். உங்களுக்கு நல்லா இருக்குண்ணா.
இருக்கு லைன் சேல்ஸ் தான்.
ஆ ரைட். பிளேன் ஷர்ட் இது எல்லாமே இதெல்லாமே ஆயிரம் ரூபா தானே வரணும்? எல்லாமே ஆயிரம் ரூபா தானே வரும். இப்போ நாங்கள் அடுத்தது ரெண்டு செட் வாங்கினா ஒரு செட் புரி, அது அவ்வளோ எதிர்பார்ப்பின மக்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னம்மா எவ்வளோண்ணா இது?
அந்த ஆஃபர் இது மூணு ஷர்ட் ஐயாயிரம்.
மூன்று செட் ஐயாயிரம் ரூபா. இதெல்லாம் மூன்று செட் ஐயாயிரம் ரூபா. ஆ, மூன்று செட் மூன்று செட் ஐயாயிரம் ரூபா. ஆ ரைட். மூன்று செட் எடுக்க போகிறேன் நானும் இப்போ. என்னோட பெருசாக இருக்குது ஷர்ட்டு எவ்வளோண்ணா?
அது கட்டிங் கொஞ்சம் பெருசு, எக்ஸல் டபுள் எக்ஸல்.
ஆ, இது டபுள் எக்ஸில்.
ஓ, அது double
இதுக்கு என்னம்மா சைஸ் என்ன இருக்குது? மூணு செட் ஐயாயிரம் ரூபா என்னம்மா இப்போ என்னம்மா size size item?
medium large X L double X L இருக்குது.
ஆ, ஏராளமான டிசைனில் இருக்கான உடுப்புகள் உண்மையில. இங்கே செக் மாடலையும் இருக்குது, மற்றது இப்படியான டிசைன் ஐட்டமும் இருக்குதும் இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட்டும் இல்லை.
மூன்று ஷர்ட் ஐயாயிரம் ரூபா. அப்போ இந்த ஆஃபர் என்ன? ரெண்டு ஷர்ட் வாங்கினா ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
அது இதான்.
அதுவும் இதா?
ஒரு ஷர்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா, ரெண்டு எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீ.
ஆ, ஒரு ஷர்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. ம், நல்ல ஐட்டம். மற்றது ஃபுல்கே இறக்கை எல்லாமே இருக்கும். ஆ, டபுள் பாக்கெட் இந்த ஷர்ட்டு.
டபுள் பாக்கெட் இருக்குது.
ஆ, டபுள் பாக்கெட்.
டெனிம்
டெனிம்லேயும் ஷர்ட் இருக்கும். டபுள் பாக்கெட். இந்த விலை என்ன?
சேம் ப்ரைஸ் தான்.
ஆ ரைட்.
மூணு ஷர்ட் ஐயாயிரம்.
மூணு ஷர்ட் ஐயாயிரம் ரூபா. என்ன விலை இப்போ? என்ன கடைசி சைஸில் இருந்து ஆரம்ப ஆரம்பிக்குதுன்னா?
மீடியம் மீடியத்துலேருந்து இருக்குது, எக்ஸல் இருக்குது.
ஆ, மீடியத்துலேருந்து ஆரம்பிக்குது.
மீடியத்துலேருந்து
ஆ ரைட். இதெல்லாம் செக் மாடலும் இல்லைண்ணா. இதெல்லாம் ஒரு ஒரு பாக்கெட் தான்.
இது சிங்கிள் பாக்கெட்டு.
இது என்ன இப்போ இந்த மாடல் ஒன் இது ஒரு பாக்கெட் டபுள் பாக்கெட்டா?
இப்போ டபுள் பாக்கெட் தான் கூட எடுக்கிறோம்.
இப்போ டபுள் பாக்கெட் தான் மாடல். டபுள் பாக்கெட் ஷர்ட்டும் டெனிம் ஜீன்ஸும் போட்டு ஆகலண்ணா.
ம்
நம்ம வேறு கலெக்ஷன் இடம்னா அது டெனிமிலேயே இப்போ ரெண்டு ஷர்ட் இருக்குது. அதுக்குமோ இல்லை நிறைய சேமாக எடுக்குன்னா எடுக்கலாமா?
சேம் எடுக்கலாம்.
இல்லை வேறு என்ன? இந்த டிசைன் இந்த டிசைன் இது நல்லா இருக்கு. இந்த கலர். இது என்ன சைஸ் என்ன?
மீடியம்.
மீடியமா. மூணு ஷர்ட் ஐயாயிரம் ரூபா. இதோ பாத்தீங்கன்னா இங்கே பின்னுக்கு புள்ளியே ஃபுல்லாக ஷர்ட் ஆகிட்டு இருந்தா அஞ்சாலையில்.
மூணு ஷர்ட்.
இதில் மூணு ஷர்ட் ஐயாயிரம் ரூபா தானே வேணும்.
ஓ எல்லாம் Same price.
ஆ ரைட்டுண்ணா. இந்த கடை இப்போ ஏழு நாள் திறந்துருக்குமா?
ஓ வருஷம் வரைக்கும் வந்துடும்.
ஏழு நாள் வருஷம் பண்ணும்போது வந்திருக்கும். என்ன டைம் திறந்து என்ன டைம் மூடுறது?
விடிய ஒன்பதுனா இரவு பத்து அப்படி போகும்.
பத்து. இந்த கடை இப்போ மெயினாக எந்த இடத்துல இருக்குது சொல்ல போனால்?
இது என்ன ரியோ ஐஸ்கிரீம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில்.
ரியோ ஐஸ்கிரீம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பக்கத்தில். ஆ, தனியாக பாய்ஸுக்கு மட்டும்தான் இந்த செக் கலெக்ஷனும் இல்லை, ஃபுல்லாக பாய்ஸ் ஏராளமான கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது.
ஓ ஃபுல்லாக போய்
உண்மையில இப்படியான உடுப்புகள்னா வெளியில் வேண்ட போனால் ஒரு ஷர்ட்டு மூவாயிரத்தி அஞ்சூறுவா வரும். ஒரு ஷர்ட்டு இப்படி வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படி.
இது மூன்று ஷர்ட்டு ஐயாயிரம் ரூபா தான்.
மூணு ஷர்ட் ஆகி.
ஆ ரைட். இதுவும் பார்த்தீங்கன்னா மூன்று ஷர்ட் ஐயாயிரம் ரூபா தான். டிசைன் எல்லாம் நல்லா இருக்குண்ணா கலர். இங்கே இந்த டிசைனை பார்த்தீங்கன்னா உண்மையில நல்லா இருக்குது. அதில் மற்றது இந்த கலரும் இதுவும் பிளாக் அண்ட் ஒயிட் தானே? இல்லை ம் இந்த பிளாக் அண்ட் ஒயிட்லேயே இப்போ ரெண்டு மூணு ஷர்ட் பார்த்துட்டோம்.
ஓ
இங்கே இருக்குது பிளாக் அண்ட் ஒயிட். ஏராளமான கலர் ஐட்டமே இருக்குது. இங்கே இங்கே இருக்குது பிளாக் அண்ட் ஒயிட். இங்கே இருக்குது. மற்றது இங்கே மற்றது வேறு மாடல் அண்ணா இப்படியானது.
எப்படி செக் இருக்கு.
ம் நல்லா இருக்கும் அண்ணா. இது இது மூணு ஷர்ட் ஐயாயிரம் ரூபா தான் இல்லாமல்.
ஓ எல்லாம் மூணு ஷர்ட்.
ம் இதெல்லாம் மூணு ஷர்ட் ஐயாயிரம் ரூபா தான்.
இது ஃபுல்லாக மூணு ஷர்ட்.
ம் என்ன சைஸ் என்ன கடைசி இதில் ஆரம்பிக்கல?
கரெக்ட் சைஸா?
கடைசி சைஸ் மீதி இதுலேயே இருக்கும்.
மீடியத்தில் இருக்கு.
அதான் இங்கே இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த தென்னை மரங்கள் இங்கே டிசைன் டிசைனை பார்த்தீங்களா, நல்லா இருக்குது.
ஓ
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரூபா. மூணு செட்டு மூணு மூணு செட்டு ஐயாயிரம் ரூபா தான்.
மூணு செட் ஐயாயிரம்.
இந்த பார்சலாக எடுக்கலாமேண்ணா.
ஓ அப்படி இருக்கலாம்.
இது இது எத்தனை செட் வேணும்ண்ணா பார்சலாக எடுக்கிறேன்டா?
ஃபர்ஸ்ட் எடுக்கண்டா செட்டாக மூணு செட் ஐயாயிரம்.
இது மூணு செட்டு ஐயாயிரம் ரூபா. இப்போ பார்சலாக எடுக்கிறாண்டா எல்லாமே நல்ல ஒவ்வொருலாம் கொடுத்து கொண்டு இருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா
மூன்று செட் ஐயாயிரம் ரூபா. இது என்னம்மா என்ன பார்சல்
இது அப்படியே செட்டாக எடுக்கலாம்.
செட்டாக எடுக்கலாம். இதுக்கப்புறம் மொத்தம் ஆறு செட் வருது.
ஆறு செட் ஆறு செட்னா
ஆறு செட்டுண்டா மூன்று செட் ஐயாயிரம் ரூபாய், அடுத்த மூன்று ஐயா பத்தாயிரம் ரூபாயா?
பத்தாயிரம், டென் தௌசண்ட்.
ஆ ஆ இது எல்லாமே டெனிம் டெனிம் ஷோர்ட்ஸும் இல்லைண்ணா.
சரி. ஓ டென் சார்.
ஆ பட் மாடல் டெனிம் ஷோர்ட்ஸ் தானே? இல்லை, டெனிம் ஷர்ட்டும் டெனிம் ஷோர்ட்ஸும் தான்.
ஓ
பட் டெனிம் ஜீன்ஸ் தான் மாடலு. இது என்னம்மா என்ன ப்ரைஸ்?
இது ஒன் தௌசண்ட்.
ஆ என்ன சைஸ் என்ன இது?
இது தேர்ட்டி டூ தேர்ட்டி சிக்ஸ்
ஆ மற்றது வேறு கலர் என்ன?
கலர்ஸ் இதில் இருக்குது.
இது நம்ம கலர் இருக்குது. பாசில் நாங்கள் எடுக்க போகிறோம்டா, இப்படி நாங்கள் பாசில் எடுக்க போகிறோம்டா என்னம்மா எடுத்துருக்கு உங்களுக்கு?
அது சேம் ப்ரைஸ் தானே எல்லாம் ஒரு
ஆ
ஃபைவ் தௌசண்ட் அஞ்சு தானே.
ஆ இப்போ இவ்வளவு மட்டும் ஐயாயிரம் ரூபா.
ஓ ஐயா.
ஐயாயிரம் ரூபா. ஆ வேறு நம்ம கலர் இருக்கும்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல கலரில் இருக்குது சோர்ஸ் ஐட்டம் நல்லா இருக்குண்ணா. என்ன சைஸ் அண்ணா இது?
இது வந்து முப்பத்தி நாலு
முப்பத்தி நாலு. சைஸ் என்ன வித்தியாசப்படுமாண்ணா இது?
சைஸ் முப்பதுலேருந்து இருக்கு.
முப்பது எல்லாமே சின்ன குழந்தை, சின்ன குழந்தைகளுக்கு.
ஆ ஓ சின்ன
ஆ சின்ன குழந்தைக்கு எத்தனை வயசுல இருந்து இப்போ ஆரம்பமாகுதுண்ணா?
ஒரு வயசுலேருந்து இருக்குண்ணா.
ஒரு வயசுலேருந்து ஆரம்பமாகுதுண்ணா. ஃபுல்லாக பாய்ஸுக்கு தான் நம்ம கலெக்ஷன் கொடுக்குதான்.
ஓ ஃபுல்லாக பாய்ஸ்
ஆ கேர்ள்ஸுன்னு எடுத்து செய்கிற இல்லையா?
இது கேர்ள்ஸ் நிறைய.
ஆ பாய்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் ஷர்ட் ஐட்டமே இருக்குது. இப்போ சின்ன குழந்தைகளுக்கு என்ன மாதிரிண்ணா இப்போ?
சின்ன குழந்தைக்கு ஜீன்ஸ் இருக்குண்ணா, டெனிம் ஜீன்ஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஆ சின்ன குழந்தை
ஒரு வயசு அப்படி இல்லை.
சின்ன குழந்தை வந்து பெருசாக இருக்கு என்ன ஜீன்ஸு?
இது பெருசு, இது பதினஞ்சு வயசு.
ஆ பதினஞ்சு வயசு.
சின்ன எப்படி இருக்கு?
என்ன மாதிரி ப்ரைஸ் இப்போ போகுது?
சின்ன எப்படி பேபி மாடல். இது ரெண்டு வயசு.
ஆ ரெண்டு வயசு. ஆ சின்னவங்களுக்கும் நல்ல மாடல்லாம் ஜீன்ஸ் வேறு இருக்கும்.
ம்
இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
இது வந்து நான் ரெண்டாயிரத்தி அறநூறு விட்டுலாம்.
ரெண்டாயிரத்தி அறுநூறு.
டெனிம்
ஆ வேறு கலர் என்ன?
கலர்ஸ் இருக்குண்ணா, அதில் ஃபுல்லாக இருக்கு.
இது ஃபுல்லாக வேறு கலர் இருக்கும் வேணும். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி
ஆ சரி, அடுத்ததுன்னா கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு.
அஞ்சு வயசு பத்து வயசுனா இப்படி வரும்.
பட் சின்ன குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லைண்ணா. சின்ன குழந்தைங்க இல்லை மாடல்லாம் ஜீன்ஸ் ஐட்டம் எல்லாம் வருது. ஷர்ட் ஐட்டம் இதுகளுக்கும் ஷர்ட் ஐட்டம் இருக்குது.
ஷர்ட் இருக்கு.
ஏன் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா தானே வேணாம்?
அல்ல, அது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ம் ஷர்ட் ஐட்டம் ஷர்ட் ஐட்டம் இல்லாமல் என்னம்மா என்ன ப்ரைஸ்?
வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா விட்டுலாம்.
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. ம் வேறு
செக் இருக்குது.
செக் மாடலில்
ஒரு செக் வந்து ரெண்டாயிரம் ரூபா.
செக் மாடல் ரெண்டாயிரம் ரூபா. ம் டபுள் பாக்கெட்டு ஒரு ஒரு ஒன் பாக்கெட்டும் வேறு
ஒரு டிஷர்ட் இருக்குது.
டிஷர்ட் ஐட்டம் மாறு.
Thousand five hundred.
ஆ medium தானே ம் நல்ல மாடலில் இருக்கும் உடுப்பு.
ஓ, மீடியம். ம்
அதுக்கு வேறு கலெக்ஷன் உடுப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஏதாவது சின்ன குழந்தைகளுக்கு தேவையான ஷர்ட் ஐட்டம்லாம் பார்த்துட்டோம்.
அடுத்து
இது எத்தனை வயசுக்கு மேலேனா?
இது வந்து பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கு.
பதினஞ்சு வயசுக்கு மேலே மேற்பட்டவருக்கு பார்த்தீங்கன்னா shirt item T shirt item பார்க்க போகிறோம். இப்போ ஷர்ட் ஐட்டம் ஒன்று எடுங்க.
இப்படி இருக்கு. ஷர்ட்.
உண்மையாக ஷர்ட் நல்ல மாடலாக இருக்குண்ணா. இன்னும் ஒரு நீங்கள் என்ன கலரில் பிறக்குதுன்னு தெரியாது. வேறு சமம் இல்லைண்ணா.
ஆ சரி.
அந்த வருஷம் உங்களுக்கு தெரிஞ்சு அதே மாடலில் ஷர்ட் எடுத்துக்கொள்ளலாம். நல்லா இருக்குண்ணா டிசைன். என்னம்மா என்ன ப்ரைஸ்?
ப்ரைஸ்னா வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு.
ரெண்டாயிரத்தி எழுநூறு. ஆ எல்லாம் ஃபுல் கே தானே இல்லைண்ணா?
ஓ,
ஃபுல் கே தான் இப்போ இந்த மாடல். ஒரு மூணு ஒரு மாடல் டிஷர்ட் ஐட்டம் ஒவ்வொரு ஷர்ட்டுண்ணா இப்படியான
இப்படி எல்லாம் சேம்.
நல்லா இருக்கு. நம்ம ஷர்ட் மாடலாக இருக்குது. வேறு இப்படியான இது எல்லாம் இது என்ன விலை போகும் இப்போ?
இது இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஆகும் பிராண்டட்.
ரெண்டாயிரத்தி நானூறு. T shirt item T shirt item என்னம்மா என்ன குறைஞ்ச விலையிலேருந்து போகும் இப்போ?
டிஷர்ட்னா குறைஞ்ச விலை இருக்கு. இந்த மாடலில் இருக்குது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருநூறு.
எவ்வளோ குறைஞ்ச விலை?
ஓ, இருநூறு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு. ஆனால் இது இப்போ மாடல் கொஞ்சம் குறைஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன்.
இது போகிறேன். இப்போ இப்படித்தான்.
முப்பத்தி மாடல். ஆ இப்போ இந்த மாடலை பார்த்தா தான் நான் நல்லா இருக்கும்.
இப்போ இப்படி லைட் மாடல்.
அதான் இது இது என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா முப்பதே மாடல்?
இப்போ இதே மாடல் மூவாயிரம் மூவாயிரம் ரூபா ஓட்டலாம்.
மூவாயிரம் ரூபா இல்லை. ஃபுல் கே தானே.
ஓ,
வேறு என்ன வேறு கலெக்ஷன்?
கலெக்ஷன் இதில் இருக்குப்பா.
வேறு கலெக்ஷன் இருக்கும். இது இதெல்லாம் முப்பதே மாடலே இல்லை. முப்பத்தி மாடலுண்டா இப்படியானதானே.
ஓ,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. எப்படியான மாடல் ஐட்டம். எனக்கு இந்த இந்த கலர் ஒயிட் கலர் இதுதான் பிடிச்சி கொண்டு வரேன். நல்லா இருக்குது. இது மூவாயிரம் ரூபா.
ஓ
ஆ இதுக்கு ஷர்ட்டாக டிஷர்ட்டா நல்லா எல்லாம் கூடுதலாக ஷர்ட் தான் எடுப்பாங்க.
ஷர்ட் தான் கூட எடுக்கிறவங்க, டிஷர்ட் மட்டும் எடுப்பாங்க.
வேறு என்ன இந்தியாவில் இருக்கிறது இதெல்லாம்?
இதெல்லாம் காப்.
ஆ கேப் மாடல் டிஷர்ட்டும் இருக்கா?
இது கெப் மாடல்லாம் இருக்குது.
ஆ இது நல்லா இருக்கு. கேப் மாடல் இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ரெண்டாயிரத்தி இருநூறு.
ஓ
ஆ இது என்ன சைஸ் வித்தியாசப்படுமா?
சைஸில் மீடியம் லார்ஜ் எக்ஸல் வரைக்கும்.
ஆ கேப்பெல்லாம் வருது. அந்த கேப் வச்ச டிஷர்ட் கொஞ்சம் ஒரு நல்ல மாடலாக இருந்தது தான் வந்து.
ஓ இப்போ இருக்கு.
வேறு என்ன கேப் வச்சதில்
கபிச்சதுக்கு அப்புறம் கலர்ஸ் இருக்குண்ணா.
இது இல்லாமல்
இது கோலர் மாடல்.
இது கொள்ளர் மாடலாம். இது மூவாயிரம் ரூபா தானே?
ரெண்டாயிரத்தி இருநூறு அதுவும் போட்டு.
ரெண்டாயிரத்தி இருநூறு. இப்போ அதுதாங்க சும்மா சுத்தர பார்த்தீங்கன்னா ஷர்ட்டில் இருந்து அப்படியே டிஷர்ட் மட்டுமே மேலே பார்க்க ஆசையாக இருக்குன்னா இந்த கடை ஏற்கனவே திறந்துருக்குமோ இல்லைண்ணா?
ஓ
நல்ல ஆஃபர். இந்த ஆஃபர்னா வருஷம் வருஷம் நீங்கள் போடுறோம், நீங்களும் இல்லை வருஷம் வருஷம் போடுறோம்.
வருஷம் வருஷம் போடுறேன்.
எல்லாம் இந்தியன் குவாலிட்டியானா இந்தியன் நல்லா இருக்கு.
ஓ நான் ஃபுல்லாக இந்தியன் தான்.
நம்ம ஷர்ட் உண்மையில எல்லாமே ஒரு ஒரு வித்தியாசம் நல்ல பிராண்டடாக இருக்குது. சரி அண்ணா, நாங்கள் இப்போத்த மாடலில் இப்போத்த ஸ்டைலில் T shirt item, shirt item, jeans item பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ
பார்த்தீங்கன்னா இப்போத்த படிகள் கூட விரும்புகிற ஜீன்ஸ் ஐட்டம்லாம் இப்படியான மாடலில்.
இது பெக் பெகின்ஸ் இருக்குண்ணா.
இது என்ன மாதிரிண்ணா?
இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுண்ணா. நான் நாலாயிரம் ரூபா கொடுத்து போட்டு.
நாலாயிரத்தி அஞ்சு. உண்மையில ஜீன்ஸ் ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா உண்மையில வேறு லெவலில் இருக்குது. எத்தனை அஞ்சாறு பொக்கெட் இருக்கும் இல்லைண்ணா?
ஓ
ஒரு பொக்கெட்டுக்கு போன வச்சா மற்ற பொக்கெட்டுக்கு அஞ்சாறு பொக்கெட் அஞ்சாறு பொக்கெட் இருக்குது. நாலாயிரம் ரூபா இல்லைண்ணா?
இப்படி
இப்போ டெனிம் ஜீன்ஸ்னா இப்போ குறைஞ்ச விலைண்டா என்ன?
டென் நான் குறைஞ்ச விலை நாலாயிரத்துல இருந்தா இருக்கு.
நாலாயிரத்துலேருந்து இருக்காங்க. பெருமையான நல்ல வெளியில் இப்போ இல்லைண்ணா?
ஓ
அதாவது ஜீன்ஸ் இல்லைன்னா லாஸ்டிக் வச்சு ஜீன்ஸ் இருக்கு இது.
பிளாஸ்டிக் வச்சது இப்படி இருக்கு சார்.
அந்த அதுகெல்லாம் இப்போ model piece model jeans.
Office model
இது நாலாயிரம் தானே?
அது த்ரீ தௌசண்ட்.
த்ரீ தௌசண்ட் இது.
ஓ
ஆ இதற்கான துணிகளும் இருக்காண்ணா? இங்கே துணி ஐட்டம் இல்லை, கூட ரெடிமேட் தான் இப்போ மாடலாம்.
துணியே ஐட்டம் இல்லை. ஓ
துணி எடுத்து தைக்கிற மாதிரி தையல் கூடி அது இது வந்து அது வேறு இது இல்லைன்னா இங்கே வந்து
அது அது சாம்பிள் கொஞ்சம்
வேறு நம்மளோட இது இது டெனிம் ஜீன்ஸ் சோக்கோன்னு சோக்கோ காட்டுங்கண்ணா.
சோக்கோ இருக்குண்ணா. சோக்கோ கூட சோக்கோ வந்து இருக்குல்ல.
இது என்ன மாதிரிண்ணா சோக்கோ?
சோக்கோ வந்து நான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா கொடுக்குறேன்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இதுலேயும் வேறான கலர் இருக்கும் இல்லை?
ஓ இதில் இருக்கு கலர்ஸ்.
அப்படியே வந்து பார்த்து வாங்கலாம். நல்ல நல்ல கலர்கள் இருக்குது எல்லாத்துலேயும்.
இது ரெண்டாயிரம் ரூபாயா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. வேறு என்ன மாடல் டெனிமில் வேறு?
வேறு ஜோகோ பேண்ட் இருக்கு இப்படி.
ம், இதை தான் நான் கேட்டேன். லாஸ்டிக் எல்லாம் இது இது என்ன விலை போகுதுண்ணா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா சேம் ப்ரைஸ்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மலிவாக இருக்கும். வேணும் ஜீன்ஸ் இந்த பெருமதி ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா மாதிரி நல்லா இருக்குண்ணா ஜீன்ஸ். ஆனாலும் பாவிக்கும் துணி எப்படின்னா
ம் இந்தியன் தானே.
வேறு இதில் வேறு கலர் எடுங்கண்ணா. இப்போ பார்த்ததுல
இல்லை வேலை க்ரீன்.
அதான் நல்லா இல்லை கலர் ஐட்டம் இருக்கு. உண்மையில நல்லா இருக்கு இல்லைண்ணா. இங்கே ரெண்டு முப்பத்தாறு லாஸ்ட்டுக்கு தான் முப்பத்தாறு மாடலே எவ்வளோண்ணா?
ஓ
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி நானூறு. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு சார்.
இங்கே இது இல்லைண்ணா
சரி, ஷோர்ட்ஸ் இருக்குண்ணா.
ஷோர்ட்ஸ் ஐட்டங்களா? ஆ பாய். ஷோர்ட்ஸில் என்னம்மா என்ன இப்போ இது?
ஷோர்ட்ஸ் எப்படி இருக்குண்ணா?
ம்
ரெண்டாயிரம் ரூபா விட்டுருலாம்.
ரெண்டாயிரம் ரூபா. ஆ நல்லா இருக்குண்ணா கலர் டிசைன். இங்கே டிசைனை பார்த்தீங்கன்னா இதான் முப்பத்தி டிசைன் ஃபேஷனே இதுதானண்ணா. வேறு கலர் என்ன என்ன சைஸ் அண்ணா அது?
சைஸ் தேர்ட்டி டூ ஒன்று.
ம் வேறு கலர் என்ன?
ப்ளூ இருக்குண்ணா வேறு.
ப்ளூ தான் இங்கே எடுத்து வச்சுக்கிறிய. இது லாஸ்டிக் தானே வேணும்.
லாஸ்ட்டு
இது என்ன வேணும்?
அது ஆயிரத்தி முந்நூறுவா.
ஆயிரத்தி முந்நூறு. ஆனால் டெலிவரி ஒன்று தான் இல்லை வேணாண்ணா.
ஓ டெலிவரி.
இது எல்லாமே ஆயிரத்தி முந்நூறு தானே.
ஓ
பிளாக்கில் இல்லை நல்ல ஷோர்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. உண்மையில் நல்லா இருக்குண்ணா. ஏன்னா காலம் பாவிக்குமோ இல்லை ஷோர்ட்ஸ்
ஓ அது பரவாயில்ல.
இது எல்லாமே எப்படின்னா இப்படியான ஷோர்ட்ஸ் ஐட்டம்னா இதெல்லாம் முந்திய ஒரு ஃபேஷன் தானே இல்லைண்ணா.
ஓ பிரிண்டட் அதுவும் இந்த சேம் ப்ரைஸ்
ம் இது என்ன படம்?
ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடையில் பேர் என்னன்னா இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நல்ல அதாவது நியூ இயர் அமௌண்ட் நல்ல ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
யாழ் மார்க் பாய்ஸ்.
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கே செட் இருக்குது. மற்றது ஒரு ரெண்டு செட் வாங்கினா ஒரு செட் ஃப்ரீ, மற்ற மூன்று செட் ஐயாயிரம் ரூபாய் ரீதியில் நல்ல ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கும் இருக்குது.
ஓ ஒரு வயசுலேருந்து இருக்குண்ணா.
எத்தனை வயசு குழந்தை இருக்குன்னா ஒரு வயசுல இருந்து ஆரம்பமாகுது உடுப்பு. உடுப்பு ஒரு வயசுல இருந்து ஆரம்பமாகுது.
ஓ
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே உண்மையில சொல்லி போனால் உண்மையில நல்ல டிசைனில் இருக்க ஷர்ட்டில் ஷோர்ட்ஸில் இருந்து jeans item, T-shirt item வந்து சொல்லி கொண்டு போகலாம். இப்பத்த படியல் எந்த நல்ல ஒரு டிசைனை தான் விரும்புவாங்க. நல்ல டிசைன், நல்ல கலர், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அந்த ஜீன்ஸ்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அதுதான் படியாக விரும்புவாங்க. அந்த மாடலில் அதே ஸ்டைலில் நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ வந்து வாங்கி கொள்ளலாம். மற்ற ஒரே ஷர்ட்டுன்னா அஞ்சு ரெண்டு மூணு பேர் ஒரே மாதிரி வேண்ட போனோம்னா பண்ணலாமா?
எப்போ எடுக்கலாம். மீடியம், லார்ஜ், எக்ஸல் வரைக்கும் எடுக்கலாம்.
ஒரே ஒரே ஏண்டாமா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அண்ணன் தம்பிமா ரெண்டு மூணு பேர் இருந்தா ஒரே கலரில் எடுக்க விரும்புவாங்க. அப்படி எடுக்கலாமா?
செக்கில் எடுக்கலாம்.
ஆ ரைட். இந்த கடை ஏழு நாள் திறந்திருக்கும். என்ன ஒன்று ஒரு கவலைக்குரிய விஷயம், டெலிவரி ஒன்று தான் இல்லை.
டெலிவரி இல்லை.
டெலிவரி ஒன்று தான் இல்லை. மற்றது ஏழு நாள் கடை திறந்திருக்கும்.
கடை ஒன்பதுலேருந்து பத்து வரைக்கும் விடிய.
இந்த கடை பார்த்தீங்கன்னா பெருசாக நல்லூருக்கு பின் வீதியில் ரியோவுக்கு ரியோ ஐஸ்கிரீம் கடைக்கு பக்கத்தில் தான், ஆப்போசிட் தான் கடை இருக்குது.
ஆ, ஃப்ரீ ஐஸ்கிரீம் பக்கத்தில்.
இந்த கடை சம்மந்தமான அனைத்து டீட்டெயில்ஸும் வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். இதுடன் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி அண்ணா.
ஓகேண்ணா.